சூப்பரான அதிரடியான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. வீட்டில் எல்லாரும் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சந்திரகலாவுக்கு யோசனை வந்து கொடுக்குறாங்க. நம்ம சிவனாண்டி பேசும்போது, சந்திரகலா எனக்கு ஒரு யோசனை வந்து தோணுது, இதுபடி செஞ்சால் சாமுண்டேஸ்வரி பதவியை நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிங்க, எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும், நான் சொல்கிறத மட்டும் கேளுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் ஐடியாங்க. இப்போ என்ன, நீங்கள் ஊர் மக்களோட வரப்போகிறீங்க, எப்படி இருந்தாலும் நான் கடைசி வரைக்கும் துர்காவையும் நவீனையும் வீட்டுக்குள்ளே வர விடக்கூடாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறேங்கிறீங்க, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க எல்லாரும். அதுக்கேற்ற மாதிரியே முத்துவேல்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்போ ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு சித்தப்பா, நம்ம ஏகப்பட்ட பேரோட சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வந்து போவோம். அவளால் தான் குடும்பத்தையே வந்து சரியாக பார்த்துக்காதப்ப எப்படி அவள் இந்த ஊரை நல்லபடியாக பார்த்துக்க போகிறான்னு சொல்லி கேள்வி கேட்போம். நிச்சயம் என்ன நடந்தாலும் அந்த இடத்துல அவங்க வீட்டு மாப்பிள்ளைங்களை வீட்டுக்குள்ளே வந்து சேர்க்க மாட்டா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம சாதகமாக வந்து பயன்படுத்திப்போங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கார்த்திலேருந்து ரேவதியிலேருந்து எல்லாரும் வந்து வந்துடுறாங்க. அத்தை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது நவீனும் நம்ம துர்காவும் வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவங்க பாவம்னு கொஞ்சம் கூட வந்து நினைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்கிட்ட யாரும் எதுவும் பேச வேணாம், சில பேர் மேலே மதிப்பு மரியாதை வச்சுருக்கேன், அதை எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டாங்க. அத்தை நீங்கள் சொன்னதுனால நான் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு எனக்கு என்னங்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டேன். நீங்கள் என்ன சொன்னீங்க, அந்த மாப்பிள்ளையை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சேன், செல்வத்தை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் சந்தோஷப்பட்டீங்க, எனக்கு அப்புறம் என் மாப்பிள்ளை நல்லபடியாக பார்த்துப்பீங்கன்னு சொன்னீங்க. அப்போ நீங்கள் பாராட்டுறதை கேட்டு நான் உயர்வாகவும் நினைக்கல, நீங்கள் இப்போ திட்டுறதை கேட்டு நான் என்னடா இது, இந்த குடும்பத்துக்கு எவ்வளோ வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இவங்க என்னை இப்படி திட்டிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி என் கடமையிலேருந்து நான் விலகியும் போனதில்லை அத்தை. என் கடமை இந்த வீட்டில் என்ன இருக்கோ அதை நான் எப்போதும் நீங்கள் ஆதரவாக இருந்தாலும் இல்லை எனக்கு எதிராக இருந்தாலும் நான் ஒரே மாதிரி தான் இருப்பேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கெல்லாம் சூப்பராக பேசுகிறீங்க மாப்பிள்ள, இன்னமும் உங்கள் கடமையில் நல்லாவே வந்து பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் இதுதான் உங்கள் கடமையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரி வந்து கேட்கும்போது, ஏ இதுக்கு மேலே என்ன பண்ணணுங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் கேட்குறாங்க. நம்ம ரேவதியிலேருந்து சும்மானு இரு, நான் எதையும் கேட்க தயாராக இல்லை, ஏன் அந்த பிடிவாதமாக இருக்கீங்க அப்படின்னு இவங்க எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மயில் வாங்கின மாப்பிள்ளை இது உங்களுக்கும் தெரியுமா? தெரியும் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. யாருக்கு தான் இந்த விஷயம் தெரியாது, அப்போனா எல்லாருமே என்னை ஏமாற்றிக்கிட்டு தான் இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிவனாண்டி ஏகப்பட்ட பேரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. வெளியில வாமா வெளியில வாமாங்கிற மாதிரி கத்துறாங்க. அக்கா எனக்கு தெரிஞ்சு இந்த நவீன் பையன் இருக்கான்ல, அவன்தான் ஆதரவாக ஏகப்பட்ட பேரை வந்து திரட்டி கொண்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, சும்மானு இருக்கீங்களா, இதுக்கு தான் நான் இந்த வீட்டுக்கே வந்தேன், இது மாதிரி இடக்க முடக்கா வந்து உங்கள் அக்காவை ஏற்றி விடுவீங்கன்னா சித்தி அமைதியாக இருக்கவே முடியாதா, நவீனை கூட்டிகிட்டு வந்தான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு இவங்க எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப சாமுண்டேஸ்வரி கொஞ்சம் அமைதியாரு, வாசலில் போய் என்ன ஏதுன்னு நான் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல நம்ம ராஜராஜன், என்னப்பா எதுக்காக எங்கள் வீட்டு வாசலில் எல்லாரும் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, நாங்கள் நியாயத்தை கேட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனாண்டியும் முத்துவேலும் அங்கே தான் நிற்கிறாங்க. என்ன உங்களுக்கு நியாயம் வேணும், அதுவும் எங்கள் வீட்டு வாசலில் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா இவங்கெல்லாம் பேசுகிறத கொஞ்சம் கேளுங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் முடிவெடுக்கலாம். இப்போ நீங்கள் ஒன்றும் சாதாரண ஒரு ஆள் இல்லை. உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சின்னதாக வந்து நடந்தாலும் இந்த ஊரே தான் துணையாக வந்து நிற்கும். துணையாக வந்து நின்னா மட்டும் நீங்கள் சந்தோஷப்படுறீங்களே, நீங்கள் ஒரு காரியத்தை தப்பாக முடிவெடுத்தாலும் அதை தட்டி கேட்கறதுக்கு நாங்கள் வந்து தான் நிற்போம். என்னையா சொல்கிறீங்க? ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ஒரு நல்லபடியாக ஒரு முடிவெடுத்திருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவங்களை ஒதுக்கி வைக்கிறதோ இல்லை வீட்டுக்குள்ளே வந்து சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறதோ எந்த விதத்துலையும் நியாயமே இல்லை. இப்போ கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரி இங்கே வந்து தான் ஆகணுங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னா ராஜராஜன் உள்ளே போகிறாங்க. என்னங்க பிரச்சனைங்கிற மாதிரி கேட்ட உடனே சிவனாண்டியும் முத்துவேலும் வந்திருக்காங்க. வந்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் ஆதரவாக வெளியில் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. பாத்தியாக்கா, அப்போனா நவீன் முத்துவேலு சிவனாண்டியோட ஆளாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாம் அவனோட சதி திட்டம். இது தெரியாமல் உன்னோட மாப்பிள்ளைங்க எல்லாரும் நவீனுக்கு ஆதரவாக வந்து நிற்கிறாங்க. இதுக்கு தான் நான் தலைபாடாக அடிச்சுக்கிட்டேன். நான் அமைச்சு கொடுக்குற வாழ்க்கை நல்லா இருக்கும்னு ஒரு வாட்டி தப்பு நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் இப்படியெல்லாம் வந்து பேசுறது என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. பார்த்தீங்களா மாப்பிள்ள, நீங்கள் எவ்வளோ பொறுப்பாக கடமை கண்ணியம்னு பேசிகிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் எதிராக இருந்தாலும். ஆனால் முத்துவேலோட கை கோத்துக்கிட்டு நவீன் இப்போ இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனை எப்படி என்னால் மாப்பிள்ளையாக வந்து ஏற்றுக்க முடியும்? நீங்கள் சொல்கிற மாதிரி அவன் நல்ல பையனாக இருந்தால் அவன் இப்படி தான் வந்து செய்வானா? ஊருக்கே வந்து தெரியப்படுத்துகிறான். அத்தை, இது அவனோட விஷயம் இல்லை, இது வேற ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, வெளியில் போய் பார்த்தா தான் உண்டு. ஓ, இதுக்கு அவங்களுக்கு வேற நான் விளக்கம் சொல்கிறதுக்கு வாசலில் வந்து நிற்கணுமா? உங்ககிட்ட பேசுகிறதே நான் விரும்பாமல் இருக்கேன், என்னால் போக முடியாதுன்னு சொன்னோன்னே எல்லாரும் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. செமையாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சாமுண்டேஸ்வரி, நீ இப்போ சாதாரண ஒருத்தி கிடையாது, இந்த ஊருக்கே நீ தான் பிரதிநிதி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ அங்கே வந்து நின்று தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அவங்க உனக்கு மதித்து உனக்கு கடமையெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்கல்ல, அதனால தானே நீ இப்போ அந்த சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்க. இல்லாட்டி பிரச்சனை வேறு மாதிரி ஆகிட போகுது அப்படின்னு சொன்னோன்னே சரி நானும் வரேன்னு சொல்லிட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க நம்ம ஈஸ்வரி. வந்தோடனே, என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? என் குடும்பத்தில் 1000 விஷயம் நல்லது இதெல்லாம் நடக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எதுக்கு இது மாதிரிலாம் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? அம்மா, முதல்ல இங்கே நாங்கள் வந்ததுக்கான காரணமே நீங்கள் எப்போதும் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா, அதுக்கு எதுக்குமா என் வீட்டு வாசலில் கத்திக்கிட்டு இருக்கீங்க? பொண்ணும் மாப்பிள்ளையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ உள்ளே கூப்பிட்டு வச்சு பேசுனீங்கன்னா நாங்கள் எதுக்குமா வரப்போகிறோம்? வாசலில் நின்று ஏதாவது நடந்துச்சுன்னா அப்புறம் நாங்கள் எதுக்கு இங்கே இருக்கோம், அதுக்காக தான் இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நிச்சயம் இவ ரொம்ப வந்து பிடிவாதம் பிடிச்சவ, இவ மனசில் இருக்கிற எந்த விஷயத்தையும் மாற்ற முடியாது. இது ஒரு சாதாரண விஷயம். இதுலேயே அவ இந்த அளவுக்கு கோவப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா இவங்களை கொண்டு போய் அந்த சேரில் வேற உட்கார வச்சுருக்கீங்க. இதே மாதிரி கோவப்பட்டு வேற ஏதாவது முடிவெடுக்க மாட்டாங்களான்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா சிவனாண்டி மேலே எங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏகப்பட்டது இருந்தாலும் இப்போ அவர் சொல்கிற விஷயத்துக்கு நாங்கள் நியாயமாக தானேம்மா கேட்க முடியும். ஒன்று, இவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போங்க, இல்லைன்னா எங்களுக்கு ஒரு முடிவு வந்து சொல்லுங்கள், என்ன செய்யலான் இருக்கீங்க. நீங்கள் பேசுனதுக்கு ஏற்ற மாதிரி நான் எதுவும் செய்ய முடியாது, இது என் குடும்ப விவகாரம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எல்லாரும் என் குடும்பத்தை பற்றி பேசவோ எதுக்கும் உங்களுக்கு உரிமை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்கும் பொதுவான ஆள் நான். உங்கள் எல்லாரோட வாழ்க்கையிலையும் இந்த ஊருக்கு எது நல்லதோ எது கெட்டதோ அதை நான் பார்த்து பார்த்து செய்கிறேன். என் வீட்டுக்குள்ளே இதுதான் நடக்கணும் அதுதான் நடக்கணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக நான் ஒத்துக்க மாட்டேன்னு ஈஸ்வரி வந்து பேசும்போது, அத்தை என்னத்தை இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்க, இப்படியெல்லாம் பேசுகிறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லைன்னு சொல்லி நம்ம ராஜா மாப்பிள்ளை, மயில் வாகனம், ரேவதி, சுவாதி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. சந்திரகலாக்கு சந்தோஷம் தாங்கலை. போச்சு போச்சு, இப்படியே அவள் அக்கா கோவப்பட்டுட்டே பேசினா என் புருஷனை போட்டியே இல்லாமல் அந்த இடத்துல உட்கார வச்சிருவாங்க போலயே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, பார்த்தீங்களா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை அவ்வளோதான். நீங்கள் உங்கள் கடமையை செஞ்சீங்க, சாமுண்டீஸ்வரி கிட்ட நியாயமாக ஒரு விளக்கத்தை வந்து கேட்டீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நல்லாவே கொடுத்துட்டாங்க. பார்த்துக்கங்கய்யா பார்த்துக்கங்க. இதுவே சித்தப்பா நம்மளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ அதையும் பொறுத்து தான் இவங்களும் வந்து வந்து நிற்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அட்லீஸ்ட் நம்ம தப்பு பண்ணியிருந்தாலும் இவங்க வந்து நின்றுருக்காங்கங்கிற ஒரே காரணத்துக்காவது நம்ம முடிவை மாற்றிப்போம். ஆனால் சாமுண்டேஸ்வரி யாருக்காகவும் எதுக்காகவும் முடிவை மாற்றிக்கக்கூடிய ஆளெல்லாம் கிடையாது, தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அத்தை இப்படியே போச்சுன்னா நமக்கு எதிராக எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு சிவனாண்டி சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான், நாங்கள் தப்பு பண்ணிட்டோமோன்னு நினைக்கிற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கல்ல, நாங்களாம் வந்து பேசுனதுக்காவது நீங்கள் மாற்றிப்பீங்கன்னு நினச்சேன். இன்னமும் நீங்கள் மாற்றிக்காமல் இருந்தீங்கன்னா உங்ககிட்டேருந்து எங்களுக்கு எல்லாம் எப்படி நல்லது நடக்கும் நாங்கள் எப்படி நம்புறது, அதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி பேசுகிறப்ப சாமுண்டேஸ்வரி என்ன மாதிரி வந்து செயல்படுவாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். எபிசோடு எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.